தற்போதைய அண்மை செய்தி, கடந்த ஆறு மணி நேரத்தில் மணிக்கு பதினெட்டு கிலோமீட்டர் வேகத்தில் மோன்தா புயல் நகர்ந்து வருகிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். கடந்த ஆறு மணி நேரத்தில் மணிக்கு பதினெட்டு கிலோமீட்டர் வேகத்தில் மோன்தா புயல் நகர்ந்து வருகிறது. சென்னையிலிருந்து ஐநூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ள மோன்தா புயல் தற்போது கடந்த ஆறு மணி நேரத்தில் மணிக்கு பதினெட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே ஐநூற்று இருபது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது மோன்தா புயல். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லாவண்யா வழங்க கேட்கலாம். வணக்கம் லாவண்யா, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். வங்கக்கடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மோன்தா புயலானது கடந்த ஆறு மணி நேரத்தில் மணிக்கு பதினெட்டு கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வருகிறது. அதாவது சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே ஐநூற்றி இருபது கிலோமீட்டரிலும், காக்கிநாடாவிற்கு தெற்கு தென்கிழக்கே ஐநூற்றி எழுபது கிலோமீட்டரிலும், விசாகப்பட்டினத்திற்கு தெற்கு தென்கிழக்கே அறுநூறு கிலோமீட்டரிலும், கோபால்பூருக்கு தெற்கே எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டரிலும், போர்ட் பிளேயருக்கு மேற்கே எண்ணூத்தி ஐம்பது கிலோமீட்டரிலும் வடக்கு வடமேற்கே நகர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை வரை அது தீவிர புயலாக வலுப்பெறும் வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கு பகுதியில் ஐநூறு ஐநூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலே இந்த மோந்தா புயலானது நகர்ந்து வருகிறது. அதுவும் குறிப்பாக ஆறு மணி நேரத்தில் மணிக்கு பதினெட்டு கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வருகிறது. இது ஆந்திர மாநில கடற்கரை பகுதிகளில் மச்சிலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையிலான பகுதியிலான காக்கிநாடா அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி மாலை எதிர்பார்க்கப்படுகிறது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. புயல் கரையை பொழுது மணிக்கு தொண்ணூறு முதல் நூறு வீசக்கூடும், இடையிடையே நூற்றி பத்து கிலோமீட்டர் காற்று கூட வீசக்கூடும் என்பதன் காரணமாக மீனவர்களுக்கு எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கிறது. மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. அதே போல புயல் எச்சரிக்கை கூண்டுகளும் ஏற்றப்பட்டிருக்கிறது. வானிலையில் மாற்றம் இருக்கிறது. ஆகவே யாரும் கடலுக்கு வர வேண்டாம். வானிலையினுடைய மோசமான ஒரு நிலையை குறிக்கும் வகையிலே இந்த புயல் எச்சரிக்கை கூண்டானது ஏற்றப்பட்டிருக்கிறது. ஒன்பது துறைமுகங்களில் தொடர்ந்து கடலானது சீற்றத்துடன் காணப்படுகிறது. அந்த அதனுடைய அலை ஆர்ப்பரிக்கக்கூடிய ஒரு அலையாக இருக்கிறது. மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை என்றாலும் இந்த கடலினுடைய அந்த சீற்றம் என்பது அதிகமாகத்தான் இருக்கிறது. ஒருவேளை கடலில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு கூட ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் வண்ணமாகத்தான் புயல் எச்சரிக்கை கூண்டானது ஏற்றப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து முதல் புயலாக நாம் சந்தித்து வருகிறோம். அதிலும் குறிப்பாக புயல் கடந்த ஆறு மணி நேரத்தில் மணிக்கு பதினெட்டு கிலோமீட்டர் வேகத்திலே வடக்கு வடமேற்கு திசையிலே நகர்ந்து வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வட தமிழக மாநிலங்களில் மழைக்கு ப- பரவலான வாய்ப்பு இருப்பதாக ஏற்கனவே சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதிலும் குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை முதலான வட தமிழகத்தினுடைய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது.
குறிப்பாக ஈக்காட்டுத்தாங்கல், கே கே நகர், மேற்கு மாம்பலம், சைதாப்பேட்டை, தேனாம்பேட்டை, நந்தனம், சேப்பாக்கம், கடற்கரை சாலை உள்ளிட்ட பல்வேறு சாலைகளில் மழை காலை முதற்கொண்டே பெய்து வருகிறது. பல்வேறு சில பகுதிகளில் விட்டு விட்டு மழை பெய்யக்கூடிய அந்த காட்சிகளையும் காண முடிகிறது. மேலும் அணைகள் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. நீர் வரத்து எவ்வளவு இருக்கிறது என்பதற்கு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் நீரினுடைய வெளியேற்றம் ஏதாவது செய்ய வேண்டுமா என அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். அதே போல அணை பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய மக்களுக்கு எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.